இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து இருக்கிறேன் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE சங்கீதங்களின் புஸ்தகம் பதினான்காம் சங்கீதம் இரண்டாம் வசனம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். இன்றைய செய்தியின் தலைப்பு, ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவருடைய கடைக்கு சென்று அவருடன் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் என்னுடைய கம்ப்யூட்டரை கொஞ்சம் பாருங்கள் என்று என்னிடம் காண்பித்தார். அவர் கடையில் உள்ள எல்லா சிசிடிவி கேமராக்களின் பதிவுகளும் அதில் தோன்றின. அதில் அவர் காட்டிய ஒரு காட்சி தான் என்னை அதிர்ச்சி அடைய வைத்தது. ஒரு விலை உயர்ந்த காரில் வந்த மிடுக்கான ஒரு இளம் வயது பெண்மணி அந்த கடையில் இருந்த விலை உயர்ந்த சில பொருள்களை தன்னுடைய உடைக்குள் எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டிருந்தார். என்னுடைய நண்பர் சிரித்துக் கொண்டே சொன்னார், இப்படிதான் தினமும் நடக்கிறது. நாங்கள் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையே அவர்கள் மறந்து விடுகிறார்கள் என்றார். சிசிடிவி கேமராக்களை உருவாக்கிய மனிதனையே படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் பரலோகத்திலிருந்து இப்படிதான் நம்மை ஒவ்வொரு நிமிடமும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை பலர் மறந்து விடுகிறார்கள். ஆண்டவரை தேடுகிறவர்கள் யார்? ஆண்டவரை தேடாதவர்கள் யார்? ஆண்டவரை கனப்படுத்துகிறவர்கள் யார்? அசட்டை பண்ணுகிறவர்கள் யார்? ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிறவர்கள் யார்? ஆண்டவரை துக்கப்படுத்துகிறவர்கள் யார் என்கிற அனைத்து விஷயங்களையும் பரலோகத்திலிருந்து அவர் பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். உயர்ந்த பதவிகளை ஏற்பவர்கள் கடவுள் பெயரால் என்று சொல்லி பதவி ஏற்கிறார்கள். நீதிமன்றத்திலே வாதாடுபவர்கள் கடவுள் சாட்சியாக என்று சொல்லி வாதிடுகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? யார் எதை செய்தாலும் யார் என்ன சொன்னாலும் பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் பூமியில் இருக்கிற மனிதர்கள் செய்கிற காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வை பிரதிபலிக்கத்தான் இப்படி சொல்லுகிறார்கள். ஆனால் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை எல்லோரும் மறந்தே போய்விடுகிறார்கள். ஆனால் இன்னொரு வகையான கூட்டத்தினர் இருக்கிறார்கள். ஆண்டவரை தேடுவதிலும் ஆண்டவரை நேசிப்பதிலும் தங்களுடைய முழு இருதயத்தையும் செலுத்தி கர்த்தரிலே மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறார்கள். வேதத்தை வாசிப்பதும் தியானிப்பதும் தங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியமாக எண்ணுகிறார்கள். இப்படி இரண்டு வகையான மனிதர்களையும் ஆண்டவர் பரலோகத்திலிருந்து பார்க்கிறார். இதில் நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? கடவுள் எனக்கு தேவையே இல்லை, யாரும் எனக்கு ஜெபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, என்னிடம் எல்லாம் இருக்கிறது, அதை வைத்து என்னை நானே பார்த்துக் கொள்வேன் என்று ஓடுகிறவர்கள் சிலர். அதே சமயம் இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் ஆண்டவரை மட்டும் இழக்க மாட்டேன் என்று வைராக்கியமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் சிலர். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய உணர்வுள்ளவர்களைத்தான் ஆண்டவர் பரலோகத்திலிருந்து உற்று பார்த்து அவர்களுடைய பெயரை தன்னுடைய ஜீவ புத்தகத்திலே எழுதி வைத்துக் கொள்கிறார். இந்த உலகத்தில் ஜீவன் இருக்கும்போது ஆண்டவரை தேடாமல் ஜீவன் போகிற சூழ்நிலை வரும்போது மட்டும் ஆண்டவரை தேடுகிறவர்களாக நாம் இருந்தால் கடைசி நிமிடத்தில் ஆண்டவருடைய கண்களில் இருந்து கிருபையை நாம் பெற்றுக்கொள்வது மிக மிக கடினமான ஒரு காரியம். ஆகவே நம்மை பார்க்கிற ஆண்டவரை நாமும் பார்க்க வேண்டும் என்கிற உணர்வை உள்ளத்திற்குள் ஊடுருவி பாய வையுங்கள்.
பரலோகத்திலிருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய ஆவிக்குரிய உணர்வுகளுக்கு ஏற்ற மதிப்பை கண்டிப்பாக வழங்குவார். ஆண்டவரை தரிசிக்கும் போது அந்த சந்தோஷத்தை நாம் அனுபவிப்போம். ஆகவே நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை தேடுவதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவரை ஆராதிப்பதற்கு முன்னுரிமை கொடுப்போம். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, பூலோகத்திலிருந்து நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும்போது பூலோகத்தில் செய்கிற எல்லா காரியங்களையும் பரலோகத்திலிருந்து நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் என்கிற உணர்வை நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பல சமயங்களில் எங்களை யாரும் பார்க்கவில்லை, ஆண்டவரும் பார்க்கவில்லை என்கிற நினைவோடு கூட நாங்கள் பல தவறுகளை நாங்கள் செய்கிறோம் ஆண்டவரே. ஆனால் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் வேதத்திலே வாசிக்கும் போது உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு ஆண்டவரே உமக்கு நாங்கள் பயந்து நடக்க எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. தெய்வ பயம் எங்களுக்குள்ளே எப்பொழுதும் இருக்கவும் தெய்வ பயத்தோடு கூட நாங்கள் நடந்து கொள்ளவும் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எங்களை முழுமையாய் தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புவிக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.